நிர்வாகிகளை, கடம்பத்தூர் தெற்கு ஒன்றியத்துடைய நிர்வாகிகளை, பூண்டி தெற்கு ஒன்றியத்துடைய
வைக்க வேண்டும். குறிப்பாக ஜனவரி மாதத்திற்குள் இந்த மாவட்டத்தில் இங்கே நாம் பேசுகிறோம் என்று சொன்னால் அதை கண்டிப்பாக நீங்கள் உருவாக்கி வைத்திருக்க வேண்டும். ஏன்னு சொன்னால் இப்போ உதாரணத்துக்கு சொல்கிறேன், நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் இந்த தொகுதி நம்ம கூட்டணி வந்து அதிமுக கூட்டணி இருந்தால் அந்த கூட்டணிக்கு நம்ம யாருக்கு வேலை செஞ்சோமோ அந்த தொகுதி அந்த அந்த வேட்பாளர் அதாவது மூணாவது இடத்துக்கு போயிட்டார். அப்போ நம்ம யாருக்கு ஓட்டு போடுறோம்? அப்போ நம்ம கட்சி தலைமை சொல்கிறத நம்ம கட்டுப்படலைன்னா நம்ம இந்த கட்சியில் இருக்கணும்னு அவசியம் இல்லையே. நீ எந்த கட்சியிலாவது போய்க்கலாமே. மனசாட்சியோடு நம்ம செயல்படணும். இதுதான் நமக்கு முழுக்க முழுக்க நம்மளை அடுத்த கட்சிக்காரன் மதிக்காதது காரணம் நம்மிடையே வாக்கு வங்கி இல்லாத காரணம் தான். இதை எத்தனை முறை சொல்கிறது? இதை கிட்டத்தட்ட 40 வருஷமாக சொல்லிட்டு இருக்கிறோம். தலைவர் காலத்திலிருந்து தொடர்ந்து சொல்லிட்டு தான் இருக்கிறோம். இன்னும் கூட நாம் தேர்தல் நேரத்தில் நம்முடைய வாக்குகளை விலைக்கு விற்கிறது, அதை விட ஒரு கேவலம், அதை விட ஒரு அசிங்கம் வேறு எதுவுமே இருக்காது. அவன் கொடுக்குற ஒரு 500 ரூபாய் 1000 ரூபாய் கூட எத்தனை நாளைக்கு நம்ம சாப்பிட முடியும்? இப்போ மற்ற கட்சியில் இருக்கிறவன் அது போல் நம்ம ஓட்டை விற்கிறானா? 1000 ரூபாய்க்கு 500 ரூபாய்க்கு விற்கிறானா? ஏன் இந்த எண்ணம், இந்த என்ன சொல்லுவாங்க, சூடு சொன்னால் நமக்கு இல்லைன்னு தான் சொல்லுவாங்க. இந்த எண்ணம் நமக்கு இல்லையான்னு தான் சொல்லுவாங்க. அசிங்கமாக இல்லையான்னு கேட்பாங்க. இதை நாம் மாற்றிக்கொள்ள வேண்டும். நம்முடைய கடமைகள் என்ன, நம்முடைய தலைவர்கள் என்ன சொல்லியிருக்கிறாங்க, அதை நாம் யோசித்து பார்க்க வேண்டும். ஒரு கட்சி தமிழகத்தில் ஒரு கட்சி இருக்குன்னா அந்த கட்சியினுடைய பலம் வந்து அந்த தேர்தல் நேரத்தில் அந்த வாக்கு வங்கி தான், ஓட்டு வங்கி தான். அது இல்லைனாக்கா எந்த அரசியல் கட்சியும் நம்மளை மதிக்க மாட்டான். நம்ம தேர்தல் நேரத்தில் போயிட்டு 10 சீட்டு கொடு, 5 சீட்டு கொடுனாக்கா எப்படி கொடுப்பான்? இந்த திருவள்ளூர் நாடாளுமன்ற தொகுதியில் ரெண்டாவது இடத்துல வந்திருக்கலாம். ரெண்டாவது இடத்துல வந்திருந்தாக்கா அது அந்த ஓட்டு நம்ம ஓட்டு நம்ம மார்த்தட்டி சொல்லலாம். பிஜேபி நம்ம ஏற்றுக்க மாட்டோம், பிஜேபி நம்ம ஏற்றுக்க மாட்டோம்னு சொல்கிறோம், பிஜேபி கேவலம்னு சொல்கிறோம். பிஜேபி எங்கிருந்து ஓட்டு வந்தது? பிஜேபிக்கு ரெண்டாவது இடம் வந்துருக்குதுன்னா பிஜேபினா அப்போ எல்லா கட்சியும் தாண்டி அதிமுக, புரட்சி பாரதம், தேமுதிக 3 கட்சி கூட்டணி தாண்டி ஒரே ஒரு பிஜேபியும் பாமக சேர்ந்து நிற்கிறாங்க. அவ்வளோ ஓட்டு இருக்குதுங்க. அந்த ஓட்டு அவங்களுக்கு எப்படி வந்தது? இதுதான் நம்மளுக்கு மைனஸாக இருக்குது.
ரெண்டாவது இடம் வந்திருந்தா கூட நமக்கு மரியாதை இருந்திருக்கும். ஆனா நம்ம ஆதரிக்கின்ற ஒரு கட்சி ஒரு கூட்டணி மூணாவது இடத்துல இருக்கு வந்திருக்குதுன்னு சொன்னா நம்மளை எப்படி மதிப்பான்? தேர்தல் நேரத்தில் எப்படி நம்மளுக்கு சீட்டு கூட்டி கொடுப்பாங்க, ஏற்றி கொடுப்பாங்க? இவங்க கிட்ட வந்து ஏதோ ஆள் இருக்கிறாங்க, ஏதோ இந்த திறந்த வெள்ளம் மாதிரி காட்டாட்ட வெள்ளம் மாதிரி ஏதோ மீட்டிங்காகவும் மாநாடுனா கும்பலாக வராங்க போகிறாங்க. ஆனால் இவங்க கிட்ட யாரும் அந்த ஓட்டு வங்கி இல்லை, இவங்க கட்சிக்காரங்களே ஓட்டு போட மாட்டாங்க அப்படின்ற ஒரு எண்ணம். அது அசிங்கமாக பேசுகிறாங்க, பர்ச்சேஸ் ஓட்டுன்ற மாதிரி பேசுகிறான் நம்மளை. அதாவது காசு கொடுத்தா இவங்க எல்லாம் ஓட்டு போட்டுருவாங்க, இவங்க கட்சின்ற கட்டுப்பாடு இல்லை, இவங்க கட்சியை எதுவும் மதிக்க மாட்டாங்க அப்படின்ற ஒரு எண்ணம் மற்ற கட்சி தலைவர் இடத்துல இருக்கிறதுனால நமக்கு கேவலமாக இருக்குது. இது எப்போ நம்ம மாற்ற போகிறோம்? தமிழ்நாட்டில் எவன் கட்சி ஆரம்பித்தாலும் அந்த சினிமா நடிகனாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் முதல்ல போகிறவன் நம்ம ஆளாக தான் இருக்கிறான். அது எவ்வளோ கேவலமாக நினைக்கிறாங்க தெரியுமா? நமக்குன்னு சுயமரியாதை இல்லையா? நமக்குன்னு சுய கௌரவம் இல்லையா? இதெல்லாம் நம்ம யோசிக்க மாட்டோமா, பார்க்க மாட்டோமா? என்னடா இது, நமக்கான ஒரு கட்சி தலைவர் மூர்த்தியார் நமக்காக உருவாக்கி போட்ட கட்சி ஒன்று உருவாக்கி இருக்காரு. இப்போ அதிமுக, திமுக, காங்கிரஸ், பிஜேபி எந்த கட்சி இருந்தாலும் அந்த கட்சி அவன் ஒன்றிய செயலாளர்னா இந்த கட்சிக்கு நீ ஒன்றிய செயலாளர், அந்த கட்சிக்கு அவன் மாவட்ட செயலாளர்னா உன் கட்சிக்கு நீ மாவட்ட செயலாளர். எவ்வளோ கௌரவம் கொடுத்துருக்குறாங்க, எவ்வளோ மரியாதை கொடுத்துருக்குறாங்க. நம்ம மார்க்கெட்டு பேச, ஏய் உன் கட்சிக்கு நீ மாவட்ட செயலர், என் கட்சிக்கு நான் மாவட்ட செயலாளர், தைரியம் மார்த்தட்டி சொல்லலாம். அந்த அளவுக்கு மரியாதை இருக்கிற இடத்துல அந்த மரியாதையை கெடுத்துக்கின்னு நீங்கள் இன்னொரு இடத்துக்கு போய் ஓட்டு போடுறது எவ்வளோ கேவலமாக இருக்குது. இதுதான் நம்முடைய வீக்னஸ். இதுதான். இது எப்போ நம்ம மாற போகிறோம்? நம்ம கட்சியில் 50 பேர் உறுப்பினராக இருப்பான். அந்த 50 பேர் அவங்க வீட்டில் மனைவியோ இல்லை அப்பாவோ அம்மாவோ அண்ணனோ தம்பி யாராவது ஒருத்தருனா கூட ரெண்டு ஒருத்தர் சேர்த்தாக்கா 100 பேர். அப்போ ஒரு கிளையில் வந்து நமக்கு ஒரு 100 ஓட்டு வருதுன்னு சொன்னால் ஒரு கிளையில் 50 வரட்டும், 100 வரட்டும், 30 வரட்டும், 40 வரட்டும், இது போல் நம்ம திரட்டோம்னாக்கா ஒரு தொகுதிக்கு கண்டிப்பாக 10-12,000 ஓட்டு கண்டிப்பாக நம்மளால் வாங்க முடியும். அந்த ஓட்டில் எங்கே அப்போ நம்ம யாருக்கு போடுறோம்? அப்போ இன்னொரு கட்சிக்காரனுக்கு ஓட்டு போடுறப்ப இந்த கட்சியில் நம்ம இருக்கணும்னு அவசியம் இல்லையே. எதுக்காக இந்த கட்சியில் இருக்கணும்? அதை யோசிக்கல. யாருக்கு ஓட்டு போடுறீங்க அந்த கட்சியே போயிடலாமே. உங்களை யாரும் கட்டி வச்சில்லைங்க, நீங்கள் இங்கே தான் இருக்கணும்னு யாரும் பிடிச்சி வச்சில்லையே. அது கட்சி வேலை கூட வந்து இங்கிருந்து மற்ற இடத்துக்கு போனாங்களாம் ரொம்ப ஸ்பீடாக வேலை செய்வாங்க. இங்கே இருக்கும்போது வேலையே செய்ய மாட்டாங்க, ஒரு போஸ்ட் கூட அடிக்க மாட்டாங்க. இது போல ஒரு கேவலமான எண்ணங்கள் இருக்கிறவன் கண்டிப்பாக எங்கே போனாலுமே அவன் வந்து சீர்பட மாட்டான்.
அதனால இந்த கூட்டத்தினுடைய தலைப்பு வந்து இப்போ புதுசா வந்து ஒரு சட்டமன்ற தொகுதி ஒரு மாவட்டமா நம்ம அமைச்சிருக்கிறோம். ஒவ்வொரு ஒன்றியத்தையும் மூணா பிரிச்சு போட்டிருக்கிறோம். ஒவ்வொரு ஒன்றியமும் 15 கிளையிலிருந்து 20 கிளை தான் கம்மியாக தான் போட்டிருக்கிறோம். அப்போ புதுசா வந்து இப்போ இருக்கிற ஒன்றிய செயலாளர்கள் நம்ம என்ன பண்ணியிருக்கிறோம்? எல்லா கிளையிலையும் கொடி இருக்குதா, போர்டு இருக்குதா, கல்வெட்டு இருக்குதா, இல்லை ஒவ்வொரு கிளையில தலைவர் செயலாளர் கிளை நிர்வாகி இருக்கிறாங்க, ஒவ்வொரு கிளையில எத்தனை உறுப்பினர் இருக்கிறாங்க, அது ஏதாவது ஒரு லிஸ்ட் இருக்குதா? புதிய ஒன்றிய செயலாளர் தான் இன்னைக்கு எல்லாமே இன்னைக்கு இந்த கூட்டத்தில் அவங்க தான் எல்லாருமே முன்னிலை, இது வரவேற்புரை, பொருளாளர் எல்லாம் முன்னிலை, அவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்துருக்குற அந்த கூட்டத்துக்கு. நோட்டீஸ் எழுதுறப்போ சொன்னேன், புதுசாக போட்டிருக்கிற ஒன்றிய செயலர்களை நம்ம தான் கௌரவப்படுத்தணும். திமுகவோ இல்லை அதிமுக மற்ற கட்சிக்காரன் காசு கொடுத்து கூப்பிட்டு வரான், போராட்டம் வந்தாலும் பொதுக்கூட்டம் வந்தாலும். ஏன் நம்ம கட்சிக்காக நம்ம தான் போகணும். இன்னைக்கு கூட பாருங்க, இவ்வளோ தூரம் இவ்வளோ பேர் வந்திருக்கிறாங்க. இன்னும் தலைமை பொறுப்பாளருங்க, மாவட்ட பொறுப்பாளர், ஒன்றிய பொறுப்பாளர் நிறைய பேர் வரல. இப்போ இவ்வளோ பேர் இருக்குது, நம்ம பேர் சொல்லிக்கிறது வந்து ஒரு 40 பேர் தான் இருக்கும். இதில் இருக்கிற பேர்கள் பார்த்தீங்கன்னா 800 பேர் இருக்குது. எங்கே அவங்களாம் அப்படின்னா அவங்க அலட்சியப்படுத்துறாங்களா, இல்லை பரவாயில்லன்றாங்களா, அவங்களுக்கு விருப்பம் இல்லையா, எதில் வரமாட்டாங்க? இப்போ தலைமை கூட்டம் செயற்குழு கூட்டம் கரூரில் நடந்தப்ப கூட மாநில பொறுப்பாளர்கள் 20 பேருக்கு வரல, மாவட்ட பொறுப்பாளர்கள் ஒரு 20 பேருக்கு வரல. ஏன் வரல? அப்ப என்ன காரணம்? உண்மையான காரணம், உண்மையாவே எனக்கு உடம்பு சரியில்லை, எனக்கு ஜுரம் அப்படியே இல்லை வேற ஏதோ ஒரு காரணம்னா அதை ஏற்றுக்கலாம். சும்மாவே வீட்டில் உட்காந்து வீட்டு வேலைகளை பார்த்துக்கின்னு இந்த மாதிரி கூட்டத்துக்கு வராமல் இருக்கிறதுல அவங்க எதுக்கு நம்ம பேரை போடணும்? அவ்வளோ பேர் பேர் நம்ம போடணும்? இது ஒரு கூட்டத்தை பார்ப்போம், ரெண்டாவது கூட்டத்தில் அவங்க பேர் நம்ம போடாத விட்டுருவோம். இல்லை ஏன் வரலன்னா அவங்க விளக்கம் கொடுக்கணும், நோட்டீஸ் வரும். ஒரு கட்சினா கட்சியாக இருக்கணும், கட்சிக்கு கட்டுப்பட்டு இருக்கணும், கட்சி தலைமை சொல்றதை செயல்படுத்தணும். இதுதாங்க ஒரு கட்சினாக்கா. அவங்க இஷ்டத்தை தடி எடுத்தவங்க தண்டலக்காரங்களாம் வந்து கட்சி கிடையாது, அவங்களாம் தாராளமாக வெளியே போயிடலாம். உங்கள் கட்சிக்கு உங்களுடைய கடமையை நீங்கள் செய்யுங்க. நம்ம இந்த கட்சியுடைய கொள்கையை எந்த வித சூழ்நிலையிலும் என்ன நெருக்கடி வந்தாலும் என்ன பிரச்சனை வந்தாலும் கொள்கையிலிருந்து மாற மாட்டேன் என்று உறுதியாக நிற்கிறவங்க தாங்க ஒரு கட்சியினுடைய தொண்டை. அவன் தான் கட்சியுடைய தொண்டன். அது போலதான் இருக்கணும். இந்த மாறி இருக்கிறவன் தேவையில்லை என்றுதான் எங்களுடைய கருத்து. ஆகவே இது சம்பந்தமாக இந்த அமித்ஷா பார்லிமெண்ட்ல பேசின அந்த வார்த்தையை திரும்ப பெற வேண்டும் என்றும், அல்லது சொன்னது தவறு என்று மன்னிப்பு கேட்க வேண்டும் என்றும் வருகின்ற திங்கட்கிழமை சென்னை வள்ளுவர் கோட்டத்தில் நம்ம கட்சியினுடைய தலைமை சார்பாக கண்டன ஆர்ப்பாட்டம் இருக்கின்றது. திங்கட்கிழமை 23ஆம் தேதி வர திங்கட்கிழமை வள்ளுவர் கோட்டத்தில் கண்டன ஆர்ப்பாட்டம். இந்த ஆர்ப்பாட்டத்தில் அனைவரும் கலந்து கொண்டு நம்முடைய திறமையும் நம்முடைய தகுதியும் நம்முடைய பலத்தையும் எங்களை தொட்டால் நாங்கள் எவ்வளவு பேர் திரும்பி நிற்கிறோம் பார், இல்லை திமிரி நிற்கிறோம் பார் என்று காமிப்பது போல் வள்ளுவர் கோட்டத்தில் நாம் கூட வேண்டும், கண்டனத்தை தெரிவிக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொண்டேன்.